Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஜவ்வரிசி பாயாசம் தாங்க நம்ம செய்ய போறோம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆயிட்டு வரட்டும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் முந்திரி எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வந்து பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, பொன்னிறமா வறுந்து வந்துடுச்சு. இப்போ இதே நெய்யில வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இது போல நெய்யில சேர்த்து நம்ம வதக்கி எடுத்து பாயசத்துல சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியான பாயசம் வந்து நமக்கு கிடைக்குங்க. பாருங்க, இது வந்து நம்ம தனியாக எடுத்துக்கிட்டோம். தேங்காய் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரட்டுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கினா போதுமானது. இதையுமே வந்து நெய்யெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையிலேயே வந்து சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே நம்ம சேமியாவும் சேர்த்து லைட்டா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சேமியா எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு சேமியா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். பாருங்க, பாயசம் செய்யறதுக்காக நான் எந்த கப்பால மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால வந்து நான் 6 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்து கொதிக்க விட்டுருக்கேன். இதே கப்பால தான் வந்து 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ வந்து நம்ம ஜவ்வரிசியை வந்து சேர்த்துக்கலாம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா 2 வகையான ஜவ்வரிசி இருக்கும். நான் வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். கொதிச்சு வந்துருச்சு தண்ணி. ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்து வரட்டும், அது வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க ஜவ்வரிசி வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்சிருக்க சேமியாவை சேர்த்துக்கலாம்.
சேமியாவும் ஓரளவுக்கு வெந்து வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க சேமியாவும் நல்லா ஒரு 70%க்கு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. நீங்க அழுத்தி பார்த்தீங்களன்னா நல்லா வந்து மசிஞ்சு வரணும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்ப நம்ம எந்த கப்பால சேமியா அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால அரை கப்புக்கும் கொஞ்சம் குறைவா வந்து நான் ரவையை வந்து வறுத்து எடுத்து வச்சிருக்கேங்க. அதையுமே சேர்த்துக்கலாம். இது போல ரவையை வந்து சேர்க்கும் போது ஒரு திக்கான பாயசம் வந்து நமக்கு கிடைக்கும். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, ரவையும் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்பால வந்து அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ இதே கப்பால 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். மைல்டான டேஸ்ட் வேணும்னு நினைச்சீங்களன்னா 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க, அதுவே கரெக்டா இருக்கும். நல்லா நீங்க இனிப்பு சாப்பிட்றதா இருந்தா 2 கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் கரெக்டா வந்து 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரை வந்து நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். இந்த ஸ்டேஜ்ல நீங்க பால் கூட நீங்க சேர்த்துக்கலாம். ஆனா நான் இன்னைக்கு வந்து பால் சேர்க்கல. நான் பாருங்க, சர்க்கரை வந்து ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. போட்டோடனே அப்படியே விட்டுறாதீங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்பதான் வந்து கீழே சர்க்கரை வந்து அடிப்பிடிக்காம நல்லா கரைஞ்சி வரும். இப்போ வாசனைக்காக சுக்கும் சோம்பும் வந்து சேர்ந்த மாதிரி நான் பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. அது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா வாசமா இருக்கும் பாயாசம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம ஃபைனலா நம்ம வறுத்து வச்சிருக்க தேங்காய், முந்திரி பருப்பு, திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான முறையில் நம்ம பாயசம் வந்து ரெடி பண்ணிட்டோங்க.
ரொம்பவே சிம்பிளான இந்த சேமியா ஜவ்வரிசி பாயாசம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.